வாங்க, இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்டைலில் சூப்பராக சொரக்காய் பொருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சொரக்காய் கிரேவி, சொரக்காய் சாம்பாரை விட அந்த சொரக்காய் பொருமா சூப்பராக இருக்குங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருமா பவுடர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் 3 வத்தல் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வத்தல் வந்து உங்களுக்கு தேவைன்னா இன்னும் காரமாக சேர்த்துக்கலாம். பட் நான் இந்த மசாலாலையும் நம்ம வத்தல் சேர்ப்போம். இன்னும் 2 பச்சை மிளகாவும் கூட சேர்த்துக்கிறனால நான் 3 வத்தல் எடுத்துக்கிறேன். இதுவே நல்லா காரசாரமாக அந்த மிளகு மல்லி அதோட காரமும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் உரித்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். 2 சின்ன சைஸ் தக்காளி நம்ம எடுத்திருக்கேன். நம்ம இதில் புளி சேர்த்துக்க போகிறதில்ல. ஸோ புளிப்புக்காக இந்த இதை சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து எடுத்துடலாம். தாளிச்சிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். என்னடா இது யாரா சமையல் பண்ணுறதுன்னு பார்க்காதீங்க, எங்கள் அப்பா தான். நான் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும் போதே அப்பா வந்தாங்க. அப்பாவோட சமையல் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு தாங்கப்பான்னு கேட்டதும் அப்பா வந்து செஞ்சு தந்தாங்க. என் பாருங்கள், அந்த நம்ம நறுக்கி வச்சுருந்த எல்லாத்தையும் நல்லா போட்டு பரட்டி எடுத்துட்டோம். இது நல்லா பரண்டு, அதாவது அந்த எண்ணெயில் நல்லா கொஞ்சம் லைட்டாக வெந்து வரவுமே நம்ம சொரக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சொரக்காவையும் இது நல்லா சேர்த்துக்கலாம். சொரக்காய் வந்து தண்ணி சத்து உள்ள காய்ங்க. அதனால் சொரக்காய் வெந்து வரும்போது நல்லா தண்ணி விட்டுட்டு குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாகும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் சொரக்காய் போட்டதுமே இந்த சில பேர் காய்கறி போட்டதுமே வெந்து வரதுக்காக உப்பு சேர்ப்பாங்கள்ல, அது சம்டைம்ஸ் நம்மளுக்கு பார்க்கும்போது குவான்டிட்டி அதிகமாக தெரியும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. வெந்து வந்த அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த சொன்னால தேங்காய் மசாலா, அந்த தேங்காய் வந்து ஒரு சின்ன துண்டு தேங்காய் தான், கூடவே 2 வத்தல், 2 பல் பூண்டு அரைச்சி எடுத்துகிட்டு அது கூடவே நான் மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதான் உங்களுக்கு அப்படி தெரியுது. இப்போ அது எல்லாத்தையுமே அந்த மசாலா மிக்சர் இருக்குல்ல, அதை இந்த சொரக்காவோட நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சொரக்காவில் உப்பு போட்டு பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு. அந்த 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 கலர் எப்படி, டெக்ஸ்சர் எப்படி மாறி இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி க்ரீன் ஒயிட் கலரில் இருந்தது இப்போ நல்லா ஒரு கிளாஸி பதத்துக்கு இருக்குல்ல, அந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் இந்த மசாலா சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா கூட நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம காயப்பொடி போட்டு புரட்டிக்கலாம். இப்போது இந்த சொரக்காய் வந்து அடிக்கடி நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸாக இருக்கட்டும், இல்லை டெலிவரியான லேடிஸாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் இந்த சொரக்காய் அவ்வளோ நல்லது. ஏன்னா காலில் வந்து நீர் போடும் நம்ம ப்ரெக்னென்சி டைமில். ஐ மீன் உடம்புலையுமே தேவையில்லாத நீர் நிறையவே போடும். அதெல்லாம் அந்த சொரக்காய் சாப்பிட்டிங்கன்னா நல்லாவே வற்றிடும். ஸோ கண்டிப்பாக உணவில் சொரக்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு நான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. ஃபைனலாக நம்ம அந்த மசாலா எல்லாம் வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக அந்த பொருமை பொடி போட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த பொருமை பொடியுமே ரொம்ப பவுடராக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்ம பொருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா நீங்கள் இட்லி தோசை கூட சாப்பிட்லாம். ஆனால் இது ரசம் வச்சு இந்த பொருமா வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் அப்பா சமையல் பிடிக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுவிடுங்க.